மூன்றாவது சுற்றையும் கைப்பற்றும் முயற்சியில் அச்சுவேலி கலைமகள் அணியினர்.
ஆம், அணிக்கு வெற்றிக்கான சுற்று, பாரதி அணிக்கு போட்டியை
இது போன்றதாக உங்களுடைய வீடுகள் மற்றும் கிராமங்களில் இடம்பெறக்கூடிய விசேடமான வைபவங்களை காணொளிகளாக பதிவு செய்து யூடியூபில் பதிவிட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எம்மோடு தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அச்சுவேலி கலைமகள் அணியினர் பெற்றால் 25ஆம் ஆண்டுக்கான மோகனதாஸ் விளையாட்டுக் கழகம் நடாத்து வெற்றி வீரர்களாக விளங்குவார்கள். அதே நேரத்தில் மூன்றாவது சுற்றை பாரதி அணியினர் பெற்றால் மீண்டும் போட்டி அடுத்த சுற்றுக்கு செல்லும். போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. பாரதி அணியினர் இந்த கைப்பற்றுவார்களா? பொறுத்திருந்து. கலைமகள் அணிக்கான புள்ளி 1 லவ். அடிக்கப்பட்ட பந்து மைதானத்தை விட்டு வெளியே செல்ல ஸ்கோரிங் 1 ஈச்.
வலையில் ஏற்பட்ட தவறு, அந்த புள்ளி கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 2. கணிக்கப்பட்ட பந்து வெளியே செல்ல அந்த புள்ளி பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 4-2. சிறப்பான ஒரு தடுப்பு, அது புள்ளியாக மாறுகின்றது. பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 3-4.
அடிக்கப்பட்ட பந்து மைதானத்தை விட்டு வெளியே செல்ல அந்த புள்ளி பாரதி அணிக்கு. போட்டி சமநிலையில் 4 each. தொடர்ந்து புள்ளிகள் பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 5-4. சிறப்பான ஒரு அறைதல் ஒன்று, அது புள்ளியாக மாறும். ஸ்கோரிங் 5 each. மீண்டும் ஒரு புள்ளி அது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 6-5. வலையில் ஏற்பட்ட தவறு, அந்த புள்ளி அது பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 6-10. தொடர்ந்து புள்ளிகள் பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 8-10. மீண்டும் அறைதல் மூலம் ஒரு புள்ளியினை பெறுகின்றார்கள் கலைமகள் அணியினர். ஸ்கோரிங் 11-8. ஸ்கோரிங் 9-11. சிறப்பான படித்தல், அது புள்ளியாக மாற. ஸ்கோரிங் 13-9.
ஹலோ, ஒலிவாங்கி பொறுப்பாளர் ஜன முன்னுக்கு நிற்பவர்களை அந்த இடத்துக்கு கேட்டுக்கொள்கின்றோம். ஒலிவாங்கிகள் அறிவிக்க முடியாமல் இருக்கின்றது. தயவு செய்து ஜனா இதை கவனத்தில் கொண்டு முன்னே நிற்பவர்களை வேறு இடத்துக்கு மாற்றி நிற்குமாறு.
சிறப்பான அறைதல் ஒன்று, அது தடுப்புகளை தகர்த்து புள்ளியினை பெற்றுக் கொடுக்கின்றது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 15-13. தொடர்ந்து புள்ளிகள் கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 16-13. இது மூன்றாவது சுற்று. சிறப்பான ஒரு தடுப்பு, அது பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 14-16. இந்த சுற்றினை பாரதி அணியினர் கைப்பற்றினால் மாத்திரமே போட்டியில் தொடர்ந்து அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியும். கலைமகள் அணியினர் கைப்பற்றினால் போட்டி இத்தோடு நிறைவடையும். ஆம், தொடர்ந்து வந்த புள்ளி அது பாரதி அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 15-16. பணித்தலில் ஏற்பட்ட தவறு, அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 17-15. பணிக்கப்பட்ட பந்து மைதானத்தை விட்டு வெளியே செல்ல அந்த புள்ளி பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 16-17. மிக சிறப்பான ஒரு முயற்சி ஒன்று, மைதானத்தின் இடைவெளிகளை கணித்து அந்த மூன்றாம் இலக்க வீரர் ஜெரோம் புள்ளியினை பெற்றுக் கொடுக்கிறார் அணிக்காக. போட்டி சமநிலையில் 17 ஈச். மீண்டும் சஞ்சயனின் அறைதல், அது தடுப்புகளை தகர்த்து அது புள்ளியாக மாறுகின்றது கலைமகள் அணிக்கு. 18-17.
இந்த சுற்று மிக முக்கியமான ஒரு சுற்று. கலைமகள் அணிக்கு வெற்றிக்கான சுற்று, பாரதி அணிக்கு போட்டியை தொடர்வதற்கான சுற்று. சிறப்பான ஒரு தடுப்பு, அது புள்ளியாக மாறுகின்றது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 19-17. மைதானத்தின் பின்வரிசையில் இருந்து அந்த அறைதல், அது நிதர்சனின் கரங்களில் இருந்து புள்ளியாக மாற ஸ்கோரிங் 20-17. மீண்டும் ஒரு புள்ளிகள், அது பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 18-20. அவர் அறைந்திருக்கின்றார், தடுப்புகளை தகர்த்து அது புள்ளியாக மாற பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 19-20. மீண்டும் ஒரு அறைதல் மைதானத்தின் பின்வரிசையில் இருந்து நிதர்சன். ஸ்கோரிங் 21-19. மீண்டும் ஒரு புள்ளி, அது கலைமகள் அணிக்கான புள்ளி. ஸ்கோரிங் 22-19. மீண்டும் ஒரு சிறிய நேர இடைவேளை, அது பாரதி அணியின் பக்கம் இருந்து 22-19 என்ற புள்ளிகள் அடிப்படையில் மூன்றாவது சுற்று மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆம், தொடர்ந்து மூன்றாவது சுற்றையும் கைப்பற்றும் முயற்சியில் அச்சுவேலி கலைமகள் அணியினர்.
அதனை தகர்த்து இந்த சுற்றினை கைப்பற்றி போட்டியை முன்னேறுவதற்காக பாரதி அணியினர்.
எப்படியும் இன்னும் சில புள்ளிகளை பெற்றால் மூன்றாவது சுற்றையும் தமதாக்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி அச்சுவேலி கலைமகள் அணியினர் புள்ளிகளின் வரிசையில் முன்னணியில் நிற்கின்றார்கள்.
இரு அணிகளுக்கு 3 புள்ளிகள் தேவையான புள்ளிகளாக இருக்கின்றது. பாரதி அணிக்கு 3 புள்ளிகளை பெற்றால் போட்டியை சமன் செய்து தொடரலாம் என, கலைமகள் அணியினர் 3 புள்ளியினை பெற்றால் போட்டியை நிறைவு செய்யலாம் என 3 புள்ளிகளுக்கான போட்டி மைதானத்தில் மிக விறுவிறுப்பாக அமைய போகின்றது.
ஆம், ரசிகர்களின் கரகோஷம் இரு அணிகளையும் மீண்டும் அடுத்த சுற்றுக்கு கொண்டு செல்லுமா என்று பார்க்கலாம்.
மிக சிறப்பாக அறைந்திருக்கின்றார், அது புள்ளியாக மாறுகின்றது பாரதி அணிக்கு. வழமையை போல் அவர்கள் இடைவேளையின் பின்னர் புள்ளியினை தொடர்ச்சியாக பெறுகின்ற நிலைமை இங்கு தொடர்ந்து காணப்பட்டிருக்கின்றது.
ஆம், அறைந்திருக்கின்றார் நிதர்சன். மீண்டும் அது புள்ளியாக மாறி இருக்கின்றது கலைமகள் அணிக்கு. ஸ்கோரிங் 23-20.
20க்கு 23.
பணித்தலில் ஏற்பட்ட தவறு, அந்த புள்ளி பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 21-22. தற்பொழுது இரு புள்ளிகளுக்கான போட்டி. இரு புள்ளிகளை பெற்றால் பாரதி அணியினர் கலைமகள் அணியினரை சமன் செய்து தொடரலாம். இரு புள்ளிகளை பெற்றால் கலைமகள் அணியினர் வெற்றியினை பெறலாம். 24-21. அடிக்கப்பட்ட பந்து தடுப்பில் பட்டு வெளியே செல்ல அந்த புள்ளி பாரதி அணிக்கு. ஸ்கோரிங் 2-24. ஆம், நிதர்சன் தனது வளமையான தனது அறைதல் மூலம் அந்த இறுதி புள்ளியினை பெற்றுக் கொடுக்கிறார் அணிக்காக. ஸ்கோரிங் 25-24 என்ற அடிப்படையில், 25க்கு 22 என்ற அடிப்படையில் மூன்றாவது சுற்றினை கைப்பற்றி இருக்கின்றார்கள் கலைமகள் அணியினர். நடைபெற்று முடிந்த முதலாவது போட்டியில் தொடர்ச்சியாக மூன்று சுற்றுகளை கைப்பற்றிய கலைமகள் அணியினர் இன்றைய போட்டியின் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய போட்டியினை சிறப்பித்த கலைமகள் அணியினர் மற்றும் பாரதி அணியினர் ஆகிய இரு அணிகளுக்கும் நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த போட்டியில் வெற்றியீட்டிய கழகத்துக்கான பரிசு தொகை ரூபாய். தொகை 20,000 ரூபாய்.